Tamil Panchangam May இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வைகாசி பதினான்கு புதன்கிழமை. நட்சத்திரம் அதிகாலை இரண்டு மணி ஐம்பது நிமிடம் வரை ரோஹிணி, பின்னர் மிருகசீரிடம். திதி அதிகாலை ஐந்து மணி இரண்டு நிமிடம் வரை பிரதமை, பின்னர் துவிதியை. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் பகல் பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினொரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை நான்கு மணி எட்டு நிமிடம் முதல் நான்கு மணி ஐம்பத்தாறு நிமிடம் வரை. ராகு காலம் பகல் பன்னிரண்டு மணி ஆறு நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தொரு நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி இருபது நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தைந்து நிமிடம் வரை. குளிகை பகல் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி ஆறு நிமிடம் வரை. சந்திராஷ்டமம் விசாகம். நன்றி, வணக்கம்.